My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது உணவு கட்டுப்பாடு தேவையா? இந்த வார்த்தையை சொல்லும்போது நிறைய பேருக்கு கோபம் கூட வரும். என்னங்க உணவு கட்டுப்பாடு வச்சுக்கணும், அப்போ தான் உடம்புலாம் ஸ்லிம்மாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக போடுறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இதில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன இருக்குதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதை நம்ம திருத்திக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இது கரெக்ஷனுக்கு மட்டும்தானே தவிர இது வந்து உங்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றும் கிடையாதுன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, உணவுன்னும் போது நம்ம நிறைய பேர் நினைக்கிறது எல்லாரும் ஒரே அளவு சாப்பிட்றோமா? இல்லை. ஒரே டைம் சாப்பிட்றோமா? இல்லை. ஒரே அளவும் சாப்பிட்றதில்ல, ஒரே நேரத்துக்கும் சாப்பிட்றதில்ல. அதாட்டும் ஒரே டைம், ஒரே அளவு, ஒரே வகையான உணவு அப்படின்னு எதுவுமே நம்மக்கிட்ட ஒரு எலிஜிபிளான ஒன்று இல்லை. அப்படின்னு இருக்கும்போது இதில் எப்படிங்க நம்ம அதை ஒன்றாக முடியும்? மொத்தம் 2 வேளை அல்லது 3 வேளை சாப்பிட்றான். முன்னொருத்தவன் 5 வேளை 6 வேளை சாப்பிட்றான். முன்னொருத்தவன் வாய் நிற்கிறதே இல்லை, தூங்கி எழுந்ததுலேருந்து அவன் பல் விளக்குறானோ இல்லையோ அப்படின்னு அவன் தூங்க போகிற வரையிலும், அதாவது நைட்டில் தூங்க போகிற வரையிலும் வாய் அசந்தது நடத்துறதே இல்லை அப்படின்னு பல வகையாக இருக்குது. இன்னும் ஒரு சிலர் விரும்பினான்னா 10 இட்லி சாப்பிடுவான், விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா தொடக்கூட மாட்டான். இப்படி ஒவ்வொருத்தங்களுடைய உணவு முறை வித்தியாசப்படுது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு வித்தியாசப்படக்கூடிய அந்த உணவு முறை நமக்கு எப்படி சரியாகும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு திட்டு போனார், டாக்டர்கிட்ட போனவொடனே அவர் சொல்கிறாரு, ஒரு கிண்ணத்தில் அதான் சாப்பாடு, அது குழம்பு சாப்பாட்டுக்கே பற்ற மாட்டேங்குது, அதான் 3ஆக பிரிச்சுக்கணுமா, குழம்புக்கு, ரசத்துக்கு, மோருக்கு, இன்னும் என்னென்ன செய்யணுமோ அத்தனைக்கும் அது பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி இத்தனை வகையாக அதை பிரிக்கும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்னடா சாப்பிட்டு படுக்க வேண்டியதானு கேட்டேன். இல்லை இல்லை, நான் குமார் வேலைக்கு போகிறேன்டா, வெளில போகிறேன் அப்படின்னா. என்னடா வெளில போகிறேன்னு சொல்லிட்டு நானும் வரேன்னு வந்து போனேன். அப்போ தான் சொன்னான், எனக்கு என் ஒய்ஃப் போடுற சாப்பாடு கம்மியாக இருக்குது, என்னால் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நான் செத்தே போயிடுவேன் போல இருக்குது என் ஒய்ஃப் போடுற பிரச்சனைகளுக்கு. அதனால் நான் போய் ஹோட்டலில் போய் நல்லா நிம்மதியாக சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போய் அவன் ஹோட்டலில் போய் சாப்பிட்றான். ஆக உங்கள் மனைவி நீங்கள் செய்யக்கூடிய தப்பு உங்கள் கணவனை ஹோட்டலில் போய் சாப்பிட வைக்கிது. முதல் அவருக்கு எவ்வளோ தேவைன்றதை தெரிஞ்சு உங்களுக்கு அவருக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக உணவை திடீர்னு குறைக்கிறது அவனோட உடம்பும் மிகப்பெரிய பாதிப்பு உருவாகும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து இந்த உணவு முறை ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த நான் ஸ்டாப்பாக சாப்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, காலையில் பல்லு விளக்குறானோ இல்லையோ அதுலேருந்து படுக்க வர வரலாம், தூங்குற வரலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த உணவை நீங்கள் சொல்கிற அந்த ஒரு கப் உணவை செஞ்சால் அந்த டயத்துக்கு கொஞ்சம் சாப்பாடை குறைக்கலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி அவங்க அந்த நான்ஸ்டாப் உணவை சாப்பிட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. பிஸ்கெட்டோ அல்லது பழங்களோ அல்லது வேறு ஏதோ ஒரு பொருள்களை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஸ்நாக்ஸோ அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சாப்பாட்டை குறைக்கிறதால எந்த விதமான பாதிப்பு கூட வரப்போகிறது இல்லை. அது பிடிச்சா நிறையா சாப்பிடுவேன், இல்லைன்னா கம்மியாக சாப்பிடுவேன்னு சொல்கிறவனுக்கு நல்லா இவன் நல்லா செஞ்சுட்டு கூட அவரை சாப்பிட விடாமல் செய்கிறது அதை விட கொடுமை. அவன் சாப்பிட்றது அந்த ஒரு வேளை நல்லா சாப்பிட்டோம், அடுத்த வேளை சாப்பிட மாட்டான். அவனை போய் கெடுக்கிறது அதுவும் தப்பு. இந்த 2 வேளை அல்லது 3 வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. மற்ற நேரத்தில் பச்சை தண்ணியை தவிர வேறு எதுவுமே தொட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் நீங்கள் லிமிட்டு இதை இன்னும் லிமிட் பண்ணுறது நல்லதில்லை. ஆக உங்களுக்கு லிமிட் பண்ணுறது என்று சொல்லிவிட்டு டாக்டர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை தயவு செஞ்சு கேட்க வேணாம். இது எல்லாருக்குமே பொருந்தாத ஒன்றுன்றதால அவங்கவுங்களுடைய உணவு தேவையை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.